அட, காந்தி பாருமா இவரை ஞாபகம் வச்சுக்க வேண்டியவங்களே மறந்துட்டாங்க வரப்புற ப்ரொபஸர் பிரசன்ட் பண்ண நம்மள எல்லாம் பத்தாம் பஸ் நினைப்பாரு மாணவர்களே நம்ம தேசப்பிதாவை நீங்க என்ன, உங்களையே நீங்க மதிக்கலேன்னு அர்த்தம் உங்களை பெற்ற தாய் தந்தை நீங்க பிறந்த பொன்னாட்டியே மதிக்கலேன்னு அர்த்தம் மற்றவங்களுக்கு மரியாதை தராத மனிதர்கள் அந்த மரியாதையை தங்கள் வாழ்க்கையில பெறவே முடியாது என் பேர் பாலு பாலசுப்ரமணியம் உங்க பெரியும் தெரிஞ்சுக்க ஆனந்த் எஸ் சார் அருண் எஸ் சார் பாரத் எஸ் சார்

இந்த காலேஜ கட்டுறதுக்கே பணம் கொடுத்த கண்ணபிரானோட ஒரே மகன் பெரிய சுண்டக்க வரத அவமானப்படுத்த உன்ன என்ன செய்யற சரிதான் போட நான் யாரு தெரியல ப்ரொஃபஸர் பாலு தம்பி சும்மா கிழிச்சிடுவேன்

எதையாவது மறந்துட்டு வரணும்னு வேண்டுதலா இல்ல மாமா வந்து புடிங்க புடிங்க யார இவர்தான் எதுக்கு டாக்சியில சம்பளம் கொடுக்கறதுக்காக மவுண்ட் ரோட் பேங்க்ல ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மாத்தி பெட்டில எடுத்துக்கிட்டு பத்துல ஏறின ஏன் பக்கத்துல இவர் வந்து உட்கார்ந்தாரு ஏன் உங்க பக்கத்துல உட்காரப்படாதா அதுக்கு இல்லைங்க பார்த்தா பெரிய மனுஷனா இருக்காருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கண்ணா சொன்னேன் அந்த சமயத்துல இவர் ஏன் பெட்டியை எடுத்துட்டு இறங்கிட்டார் நல்ல வேலை

பிரபசர் சார் சார் இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்துக்குங்க சார் அப்பாடா சுமதி தாங்கள் ஓவியம் முறையை நிறுத்திவிட்டு உப்பரையிலிருந்து இறங்கி வந்து தக்க தருணத்திலே மானத்தை காப்பாற்றினீர்கள் காலத்தினால் சேர உதவி சிறிதெனினும் ஞானத்தில் மானப்பெரியது நீங்க நீடூழி நீடூழி பல்லாண்டு வாழ்க மாப்பிளைக்கு குரல் எல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு ஆனா டிபன் கேரியர் தான் மறந்துடுது என்னடா கிசுகிசுன்னு பேசிட்டு இருக்கீங்க

மரியாதையா கடன் கொடுக்கலன்னா நான் பெரிய தகராறே பண்ணுவேன் எந்த தகராறையும் சந்திக்க நாங்க தயார் இங்கே இப்பவே வச்சுக்கலாமா இங்க வேண்டாம் காலேஜ் முடிஞ்சதும் கிரவுண்ட்ல வச்சுக்கலாம் ஓகே வருது பால தம்பி சீ விடுவேன் தகராறு தீர்த்துக்கிறதுக்கு சொன்னபடி வந்துட்டு எந்த தகராறியும் நேரடியா சந்திக்கிறது தான் என் பழக்கம் அடிக்கிறதுக்கு எங்க குருவா நானே போதுமே இவன் கூட தனியா நின்னு சண்டை போட்டு ஜெயிச்சுட்ட நீ சொன்னபடி எல்லாருக்கும் கடன் கொடுப்பேன் தோப்பிட்ட கேண்டி எல்லாம் மாவாட்டணும் நல்ல சவால் தான் குண்டி குண்டிய எல்லாரும் பின்னாடி இருக்கு இவனை மாவாட்ட ஆட்ட வைக்கிறேன் Thank <laughs> you.

வட்டி முதல்லமா வளர்ந்து இப்ப தாடதாள நிக்கிது கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு கம்பரே சொல்லுக்கிறார் ஐயோ கடனே இருக்க கூடாது மாமா நீங்க மனசு வச்சா தீயத்ırlாங்க மாமா நாதித்ிறற ம் என்ன மாப்ளே யாரு வந்தாலும் எந்து நின்னுக்கிட்டு அசிங்கமா வாட்ச்மேன் மாதிரி உட்காருங்க அம்மா என்ன கடன் யார்கிட்ட வாங்குனீங்க உங்க அம்மா கிட்ட வாங்குனதுதான் இதுதான் அந்த கடன் பொன்ன பெத்தவனுக்கு

ఆ mm. uh, <laughs>